பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பிய மக்களால் தாம்பரம் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்தில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மீரான் வழங்கிட கேட்கலாம். மீரான், வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். பொங்கல் பண்டிகை முடிந்து தென் மாவட்டங்களிலிருந்து ஏராளமானவர்கள் கடந்த சில நாட்களாக சென்னை திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் நேற்று நேற்று முதல் அதிக அளவு பயணிகள் வந்து சென்னைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் தாம்பரம் ரயில் நிலையம், பேருந்து நிலையத்தில் கடுமையான மக்கள் கூட்டம் காணப்படுகிறது. ஏராளமானவர்கள் தென் மாவட்டங்களில் சேர்ந்தவர்கள் ரயில்கள் மூலமாக தாம்பரம் திரும்பினார்கள். அதே போல மாநகர பேருந்துகள் மூலமாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து வந்து சென்னையின் பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காக தாம்பரம் பேருந்து நிலையத்தில் அதிக அளவு பயணிகள் தற்போது கூடியிருக்கிறார்கள். சென்னை ரயிலை பொறுத்த வரைக்கும் காட்டாங்குளத்திலிருந்து அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு இருபது வரை ஐந்து சிறப்பு மின்சார ரயில்கள் பயணிகள் வசதிக்காக இயக்கப்பட்டது. ஆம்னி பேருந்துகளில் வந்த ஏராளமானவர்கள் பொத்தேரி ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து தாம்பரம் ரயில் நிலையம் வந்து இங்கிருந்து சென்னைக்கு பல்வேறு இடங்களுக்கு புறப்பட்டு சென்றார்கள். தொடர்ந்து தாம்பரம் மற்றும் தாம்பரம் பேருந்து நிலையம், ரயில் நிலையம் பகுதியில் அதிக அளவு பயணிகள் கூட்டம் காணப்படுகிறது. போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தடுப்பதற்காக
உலகமே ஆச்சரியப்படுற லெவலுக்கு கிராபிக்ஸ் எடிட்டிங்ல கலக்கணுமா? இருக்கவே இருக்கு Adobe Photoshop beginners course. Freedom ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
போக்குவரத்து போலீசார் அதிகாலை முதலே பணியில் இருக்கிறார்கள். ஜிஎஸ்டி சாலையில் தற்போது போக்குவரத்து சீராக சென்று கொண்டிருக்கிறது. அதிக அளவு பயணிகள் வருவதன் காரணமாக மாநகர பேருந்துகள் கூடுதலாக தாம்பரம் பேருந்து நிலையத்தில் இயக்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி மீரான்.